4 மணிக்கு சிக்கன் வேணும்னு ஃப்ரிட்ஜில் ஏறி உட்காந்துக்கிட்டான் பாருங்க. டே டூம்ஸு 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 டூம்ஸு. பசிக்குதா? சரி சாப்பிட. மைலோ செல்லப்பிள்ளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. என்ன ஈரல் கொஞ்சமும் சிக்கன் கொஞ்சமும் அப்புறம் அதில் கொஞ்சம் சூப்பு சாப்பிட்றாரு. ஏ சாமி சாப்பிட்டீங்களாடி? சாப்பிட்டு காலையில் 8 மணிக்கு காலை உணவை முடித்ததுக்கப்புறம் இப்படி தான் படுத்துக்குவார். ஏன்னா நைட்டெல்லாம் ஊர் சுற்றி இருக்கார். ஏ சாமி தம்பி பிள்ளை எங்கடா இங்கேருந்த பையனை காணான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சுங்க அங்கே ஃபேன் ஓடுது. சார் வந்து போர் அடிச்சதுன்னா இங்கேருந்து இங்கே மேலே போய் படுப்பார், அப்புறம் கீழே வந்து படுப்பார். இதான் இவரோட ரொட்டீன், மைலோவோட ரொட்டீன் ஒர்க். ஏ சாமி தம்பி எங்கே இருக்கான்? தம்பி எங்கே இருக்கான்? தம்பி எங்கே இருக்கிறான்? இங்கே இருக்கிறான். கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு. ஏ சாமி ஃப்ரிட்ஜு மேலே ஒரு பொம்மை உட்காந்துருக்குது. அழகா இருக்கா அந்த பொம்மை? ஏடி ஆ என்னம்மா தம்பி எங்கடா உட்காந்துருக்க? டேய் இந்தடா கோச்சுக்கிட்டு வெளியே வந்து உட்காந்துட்டேடி. என்ன கோவம் உனக்கு? என்ன கோவம்டி? கோவம் வந்துச்சடி. எங்கடா தம்பியை காணோம்? தம்பி ஊர் சுத்த கிளம்புறார் மொட்டை வெயிலில். ஏண்டி தங்கம் வெயில் அடிக்குது சாமி. சரி சீக்கிரம் வந்துரு, ஓகேவா? ம் வால் தான் ஆட்டுவார். சரி சரி ஒன்றும் சொல்லலை, போனோடனே சீக்கிரம் வந்துரு. ஓகே. இங்கே பாருங்க வெயில், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? பாவம் ரவணு என்ன பண்ணுவான்? சித்த நேரம் நிழலில் ஈடு உட்காந்துட்டு வருவான். சார் இங்கே உட்காந்துருக்கிறாரு. நான் இங்கே வந்து இவர் என்னை கூப்பிட்றாரு. நான் இங்கே கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து பால் வைக்கணுமா பார்த்துக்குங்க. கீழே வந்து சார் குடிக்க மாட்டாராம். என்ன ஒரு அலப்பறை பார்த்தீங்களே. இங்கே பாருங்க என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ஃபஸ்ட்டு கீழே வர மாட்டாராம், கூப்பிட்றாரு பாருங்க. தம்பி நீதான் தம்பியா ஏங்குற? உடனே கோவம் வந்து திரும்பி உட்காந்துக்கிறது. வாய் மட்டும்தான் அது, வாய் பேச மாட்டேன் கோச்சுக்கிட்டாராமா. சேர்ல உட்காந்துருக்கியடி, திரும்ப மாட்டியா? அக்கா மேலே கோவமா? ஆ டேய் வெளியே விடலன்னு கோவமாடி? அக்கா கூட சண்டையா? என்ன ஏன் நீ வெளியில் போவங்காட்டி தானே உன்னை வந்து கூப்பிட்டு வந்தேன். வெளியே போக இல்லையா?
ஐயோ நடிக்காதடா டே, உலகமாக நடிக்கிறேன்டா. என்னை கண்டா உஷ் உஷ்ன்ட்டு போறேன். கை கொடுக்குது, கை கொடுக்குது, சரி பட்டுக்குட்டி தூங்கி எழுந்தாச்சு.
கை கொடுக்குது.
ஆனால் என்ன தூக்க கலக்கம் இருக்குது. ஏசாமி என்ன அங்கே பார்வை? வெளியே சுத்த போகலாமா இல்லை மதியம் லஞ்சை முடிச்சுட்டு போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கியா? ம் அது பத்தாதுன்னு சொல்லி அடுத்தது எங்கள் அம்மா கிட்ட வந்து ஊருட்டுறது. ம் தம்பி தூங்கி எழுந்துச்சு கூட மறுபடியும் வந்து மடியில் படுத்துக்குவார். ஏசாமி ஐயோ பட்டு. யாராவது பார்த்தீங்களா? மயிலோ காணாமே, இங்கே தானே படுத்திருப்பியா? ஆளை காணாமே, ஆளை காணாமே. இங்கே தான் இருக்கியாடி தங்க பிள்ளையாடி? ஏன் இங்கே வந்து படுத்துக்கிட்ட? குளு குளுன்னு இருக்குங்க, நீங்கள் படுத்துக்கிட்டியா? சரி சரி பார்த்துக்கோ. சேட்டோடியா இப்படி பாருங்க, இவனை போய் பாவங்கிறீங்க. எவ்வளோ எவ்வளோ இது சேட்டக்காரன் சேட்டக்காரன் அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு. கிச்சு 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 சேட்டோனியா? சரி நல்லா இருக்காடி, சொகுசாக இருக்கானாமா. இங்க பாருங்க, தம்பி புது வீட்டுக்கு குடி போயிருக்காரு. போகலாமா அவங்க வீட்டுக்கு? இங்கே பாருங்க, புது வீடு எப்படி இருக்குது தம்பிக்கு? சார் உங்களுக்கு இந்த வீடு எப்படி இருக்குது? செடி இருக்குது பக்கத்தில். அப்படியே இந்த ட்ரப்புக்குள்ளே போய் படுத்துக்கிட்டாரு. குளு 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 குளுன்னு இருக்காடி, குளு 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 குளுன்னு இருக்காடி. உனக்கு வெயிலுக்கு இதமா? ஆமாம்மா, வாழை ஆட்டுறாரு பாருங்க. டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு சாரு மீன் சாப்பிட்றாரு. ஏங்க சார், ஏங்க சார் வாலாட்டுங்க, வாயில் பதில் சொல்ல மாட்டீங்கல்ல? Hello, excuse me, no response. பசி, அதனால் பேச மாட்டோம். ஏசாமி சாப்பிட்டாரு. அடுத்தது ஊர் சுத்த கிளம்புறாரு. இங்க பாருங்க. ஹலோ சார், காதே கேட்காதுங்க. பசிக்கிறப்ப மட்டும் கூப்பிடுவார். இப்படி மேலே போய் ஊர் சுற்றிட்டு வருவார். இதுதான் இவரோட ரொட்டீன். அங்கே போகலாமா இந்த பக்கம் போகலாமா அப்படின்னு யோசிச்சு சரி இந்த பக்கமே போவோம் அப்படின்ட்டு போகிறேன். இங்கே பாருங்க, எங்கேருந்து சார் எப்படி ஜம்ப் பண்ணுவாருன்னு பாருங்க. எப்படி என்னடா போஸில் சாப்பிட்ற கேட்குறேன். செடி மேலே கொண்டு போய் வாழை வச்சுக்கிட்டு. ஏய் டூம் சார், இந்தடா தம்பி, டேய் கூப்பிட்டா காது கேட்காத மாதிரி இருப்பியா? பசிக்குதுன்னு வருவீல்ல, எங்கே வர்ற? டேய் டேய் இந்தடா, ஏய் எல்லா பக்கம் திரும்புற, கூப்பிட்ற பக்கம் திரும்ப மாட்டியாடா? டேய் நடிப்பா நடிகன், நீ ஒரு நடிகன்டா. டேய் தம்பி ஊர் சுற்றிட்டு வந்துட்டாரு. பளபளப்பு பாண்டி ஊர் சுற்றி ஊர் சுற்றி ஊர் சுற்றி ஊர் சுற்றிட்டு வந்துட்டேன் அப்படிதானே? காலைல எழுந்தாரு, சாப்பிட்டாரு, தூங்கினாரு தூங்கினாரு தூங்கினாரு, மறுபடியும் சாப்பிட்டாரு, ஊர் சுற்றிட்டு வந்திருக்காரு. இப்போ சாப்பாடு வேணுமாமா? என்ன இப்போ என்ன வேலைக்கா போயிட்டு வந்த நீ? ம் ஏ பெத்துக்குட்டி, இதில் வேற உனக்கு டே விளாக் போடுறதா அவனைய வச்சு ஊர் சுற்றிக்கு.
ம், எங்கே போய் சுற்றிட்டு வந்த தங்கம்? எங்கடி போயிட்டு இருந்த? எங்கெங்கெல்லாம் போன? சரி, போயிட்டு வந்த இடத்தையாவது சொல்லு. எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருந்த பெத்துக்குட்டி? ம், நடிப்பு, ஐயோ நடிப்புடா, உலகமாக நடிப்புடா. மைலோட பிளேயிங் டைம், பிளேயிங் டைம். இப்படி வம்புழுப்போம் வம்புழுப்போம் வெம்புழுப்போம் வம்புழுப்போம் வம்புழுப்போம் வம்புழுப்போம். ஆமாவா? ஆமாவாடி. சிக்கு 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 சிக்கு. டிங் டிங் டிங், ஏய் டிங். எத்துக்குட்டியாடி. சுகமாக இப்படி மசாஜ் பண்ணி விடணும். வந்தோடனே கொஞ்ச நேரம் சாருக்கு. ஏங்க சார், சுகமாக இருக்காங்க சார்? சுகமாக இருக்கும் சாருக்கு. மசாஜ் டைம் இது. ஏ சாமி? ஆமாவா? சரி சரி. சுகமாக இருக்கா? சுகமாக இருக்காடி. சரி சரி. செல்ல புள்ளி, நீ அறிவு களஞ்சியண்டி, அம்மா குட்டிடி. ஏ சாமி வர. ஐயோ என் செல்லமே. சாப் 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 சாப். ஒரே ஒரு டாக்டர், எதுக்கு போய் மருந்து? ம், ஏ சாமி வர. ரூம்ஸு ரூம்ஸு பட்டாசு வெடிக்கிறாங்கடி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி, வெளியே சுத்த போகணுமா? அப்புறம் போ. ம், பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு எங்கே போய் இப்போ உட்காந்துக்குச்சு. என்னடி என் தங்கம் பட்டுக்குட்டி, உட்காந்துக்கோ. ஆ, குட் பை. பட்டாசு வெடிச்சு முடிச்சோன்னே சாமி அங்கே போனதுக்கப்புறம் முடிச்சிருவாங்க. அப்புறமேல போவையா? எல்லோரும் இவரை மேக்கப் பண்ணுறோம் மேக்கப் பண்ணுறோன்னு சொல்லங்காட்டி அவர் ரூம்குள்ளே போய் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்க, யாருக்கும் தெரியாமல். பார்த்தீங்களே, இந்த ரூம்குள்ளே வந்து ஃபுல் மேக்கப் தான் இன்றைக்கி. ஏங்க சார்? சரி பண்ணுங்கள், நாங்கள் டோர் க்ளோஸ் பண்ணிடுறோம். நைட்டு தலைவர் சாப்பிடுகிறார். ஏங்க சார், வால் என்னடா இப்படியே இருக்குது? பெட்ரூம்ஸ் மண்டையா? நைட் டின்னர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். என்னம்மா உனக்கு தாண்டி தங்கம், தங்க பிள்ளைக்கு உடம்புலாம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. ஏசாமி? சரி, நீ good boy, very good boy. ஏசாமி? சரி, மேலே உட்காந்து என்னடா பண்ணுற? அங்கே உட்காந்து என்னடா பண்ணிகிட்ருக்க? பெருக்க மண்டையா? நைட்டானும் உனக்கு இதே வேலையாக போச்சு. ஏன்னா கீழே வருவே வர முடியாதா? டேய் டேய் பெத்தால்குட்டி, வரவே வர மாட்டேடா. தம்பி பார்க்குறேன், ஊன்னு கேட்க மாட்டியா? ஏன் ஏன் ஊர் சுத்த ரெடியா?
இந்த டூம்ஸ் மண்டையன் எங்கே போய் டேங்க் மேலே உட்காந்துருக்காங்க. மைலோ தம்பி, டேய், திரும்பாம மூஞ்சி முதுக மட்டும் காமிச்சிட்டு உட்காந்துருக்குது பாருங்க. எது மேலே உட்காந்து இதுக்கு லொல்லா லொல்லு இல்லையா? டேய் தம்பி, டேய், காது கேட்காத நாட்ட உட்காந்துருக்காத. நைட் நேரம் வீட்டுக்கு வரலான்னு இல்லை. டேய் டேய் டேடா, ஊன் கேட்க மாட்டியா? கதவு வந்து நீ தட்டுவீல, அப்போ இருக்குது. நான் காது கேட்காத மாதிரி திறக்காம விட்டுறேன், சரியா? ஆட.